ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பச்சரிசி புளியோதரை பொங்கல் தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஒரே குக்கரில் அப்படியே தாளிச்சுட்டு நம்ம செஞ்சு எடுக்க போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை இங்கே எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, எலுமிச்சங்காய் அளவுக்கு வந்து நான் புளி ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. பூண்டு, ஒரே ஒரு மிளகா, கருவேப்பிலை. இது வந்து புளியோதரை பொடிங்க. இந்த புளியோதரை பொடி தயாரிக்கிறது நான் ஒரு பதிவில் கொடுத்துருக்குறேங்க, நீங்கள் போய் பாருங்கள். அது இது கூட லிங்க் கொடுக்குறேங்க நான். இப்போ நாம் புளியோதரை எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் குக்கர் வச்சு காஞ்சதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் ஆகிற அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக சும்மா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேங்க. வெந்தயம், கடுகு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. இது கூட நடக்கலை பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. இதெல்லாம் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்மளுக்கு வறுவட்டு வந்துருச்சுங்க நடக்கலை பருப்பு. இப்போ இது கூட வரமிளகா ஒன்று வந்து ரெண்டாக கிள்ளி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. பூண்டு பல் ஒரு 5-6 பல் வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. சிறிது கருவேப்பிலையும் போட்டுக்கிறேங்க. பாருங்க, அது எல்லாம் நல்லா பூண்டெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுவட்டதும் அது கூட அந்த புளியை கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை இது கூட சேர்த்திக்கலாங்க. நம்ம புளியோதரைக்கு வந்து கொஞ்சம் பழைய புளியாக எடுத்துக்கணுங்க. புது புளி எடுக்கக்கூடாதுங்க. புது புளி அப்படியே இருந்தாலும் கொஞ்சமாவது பழைய புளியை கூட சேர்த்திக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா இருக்கும் புளியோதரைக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த புளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு இது கொதிக்கட்டுங்க. பாருங்க, புளி கரைசல் வந்து இப்போ கொதிச்சு வருதுங்க. இப்போ இது கூட நான் புளியோதரை பொடி அரைச்சி வச்சுக்கிறத காரத்துக்கேற்ப சேர்த்துக்கிறேங்க. நான் பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பத்தலினா அதுக்கப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. டீ கலந்து விட்டுக்கலாங்க.
அப்போ இது கூட பச்சரிசியை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேங்க. எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பொன்னி பச்சரிசி தான் எடுக்கணும்லாம் இல்லைங்க. எந்த பச்சரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. அது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அது இது கூட கலந்து போட்டு கலந்து விட்டுக்கலாங்க நம்ம. நான் இப்போ இது கூட சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க, கலந்துக்கிறேங்க. நீங்கள் அளந்தெடுக்கிற டம்ளரில் எப்பவும் சாப்பாட்டுக்கு எப்படி தண்ணி வைப்பீங்களோ புழுங்கரி சாப்பாட்டுக்கு, அதை விட ஒரு அரை டம்ளர் வந்து இதுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவும், புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது வந்து பொங்கல் மாதிரி குழைவாக தான் வருங்க. அதனால் கூட கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கணுங்க. உதிரி உதிரியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க அவ்வளோக்காக. பொங்கல் மாதிரியே இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாங்க கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு கொஞ்சம் பத்தாதுங்க, நான் போட்டுக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டு நம்ம மூடி வச்சு விசில் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நமக்கு ஒரு 3 விசில் வந்ததும் ஓப்பன் பண்ணி, விசில் போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு விசில் போயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் சரியாக இருந்திருக்குங்க. பாருங்கள், இப்படி பொங்கல் மாதிரி நல்லா கொல கொலன்னு தான் இருக்குங்க. இது சூடு ஆறினோம்னா பொங்கல் எப்படி கெட்டி ஆகுதோ அதே மாதிரி கெட்டி ஆயிருங்க. இப்போ இது கூட நம்ம இன்னும் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக ஊற்றினா தான், ஏற்கனவே ஃப்ளேவர் நல்லா வருதுங்க நல்லெண்ணெய் ஃப்ளேவரு, இருந்தாலும் கடைசியாக கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லா இருக்குங்க. கூட இன்னும் கொஞ்சம் பெருங்காய பவுடரும் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், சூடான சுவையான பொங்கல் புளியோதரை நம்மளுக்கு ரெடிங்க. நம்ம இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாங்க. நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது அன்னதானத்துக்கு கொண்டு போனாலும் ஒரே வேளையாக சாப்பாடு வச்சு அதுக்கப்புறம் புளி காய்ச்சி அதுக்கப்புறம் விரவி எல்லாம் பண்ணுறதை விட இப்படி ஒரே மாதிரி வச்சோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
வேலையும் சுலபமாக முடிஞ்சிடுங்க. அதனால் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் இது கூட ஒரு அப்பளமோ இல்லை ஏதோ ஒரு வாழைக்காய் வறுவல் இது மாதிரி ஏதோ ஒன்று கூட செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைடிஷாக சாப்பிட்றதுக்கு யம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்லங்க. அது மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இன்னும் இதோட தனி சிறப்பு என்னென்னா, இது சூடாக இருக்கிறப்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடு ஆறுன பின்னாடியும் இன்னும் அதிகமான டேஸ்ட்டை கொடுக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.